வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு டிரைவிங் ஸ்கில் உள்ள பர்சனாக இருந்தீங்கன்னா ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, இலவச கிரெயின் ஓட்டுநர் பயிற்சி தான் கொடுக்குறாங்க. அது எங்கே, அதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிலிட்டிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்க்கலாம். ஸோ இதோட பயிற்சி காலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள்னு சொல்லியிருக்காங்க, ஒன் மந்த். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரைன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து eighth pass or S S L C, H S C, I T I or diploma. So இதான் எங்களோட கல்வி தகுதி. ஸோ வெளி மாவட்டங்களிலும் உள்ளவர்களும் பங்கு பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எளிய பயிற்சியில் அதிக சம்பளம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு இருக்காங்க. வெளிநாடுகளுக்கு இதுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இலவச பயிற்சியும் கூட. ஸோ ஓட்டுநர் உரிமம் உள்ளவர்கள், அதாவது ஹெச்எம்வி லைசன்ஸ் அண்ட் பேட்ச் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு வருட ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் கொடுத்துருக்காங்க. Seven three seven three seven three six eight three five, seven three seven three seven three six eight four ஜீரோங்கிற number தான். ஸோ இது வந்து எங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். ஸோ நீங்கள் வந்து வேறு எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் இந்த ட்ரைனிங்க்கு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மற்ற இன்ஃபர்மேஷனுக்கு அந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இலவச கோர்சஸ்க்கு நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.